தடவரவனதான் கை கட்டுமா அடிப்பட கோட்டும் பட்டமா பாட்டம் கட்டமா. புத்தி எனக்கு இல்ல அக்கா. உங்களுக்கு முறுக்கு பண்ண தெரியுமாக்கா? தெரியும். நான் முறுக்கு சுடுவேனே. அந்த புளியறதான் கஷ்டமாக இருக்கும். நான் முறுக்கு சுடுவேனே. முதல்ல சுட்டு சுட்டு ஒவ்வொரு பாத்திரம் வச்சுருவேனே. முறுக்கு அதிரசம்லாம் சுட்டு வச்சுருவேன் நான் எப்போவுமே. மைசூர் பாக்கு எல்லாமே நான் செய்வேன். எல்லாம் சுட்டு எப்பயுமே வந்து ஒரு இனிப்பு ஒரு காரம் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ தான் எதுவும் செய்யறதில்ல. முதல்ல ரெண்டு இது இனிப்பு ஒன்று காரம் ஒன்று செஞ்சு நான் வந்து ரெண்டு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இப்படி வச்சுருப்பேன். அதில் ஃபுல்லாக போட்டு அடைச்சி வச்சுருவேன். எல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஜாங்கிரி பண்ணுவீங்களா? ஜாங்கிரி கொஞ்சம் கஷ்டம் தானே லவ்லி. நீ பண்ணுறதை பார்த்தா கிண்டல் பண்ணாதவ கூட பண்ணிடுவாங்க போல. டேய் யாரு சங்கரன் புரோவா? நீயே எதை சொல்லி சண்டை மூட்டி விடுறா கோய். நீ அப்படி நீ என்ன சொன்ன? நீ இருக்கல அதான் நான் வரல அப்படி நீ தானே சொன்ன. நீ இருக்கிறல அதான் நான் வரல நீ தான் சொன்ன. அக்கா நைட்டில் இருக்கீங்களே பயமா இல்லையா? அப்போ எங்கள் பாரு, எங்கள் வீட்டுக்காரங்க தான் இருக்காரு. என் வீட்டுக்காரர் இருக்காரு, பையன் இருக்கான். நான் எப்படி தூங்குவேன்? எல்லாமே கொரியர் பண்ணுங்கக்கா. ஏய் அதுக்கு தான் வந்து கேட்டுட்டியா தம்பி? அப்பு தம்பி எல்லாமே கொரியர் பண்ணக்கா. என்னையாவது டிச்சுக்குள்ளே விழுந்துட்டியானாவா? ராஜா ப்ரோ நீங்கள் போய் நான் தூங்கலையா? Yes okay okay. Madras man சும்மா இரு. நீ ஜாங்கிரி பண்ணுவ, அதை யாராச்சும் சாப்பிடுவாங்களா? கம்முனு இருங்க ராஜா ப்ரோ. ஏன் இப்போ லவ்லிகிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கீங்க? உன்னோட அன்புக்கும் கமண்டை நல்லா பாரு அக்கா. எதை சொல்ல சும்மா இருக்கவா? சரி சரி. பிரியாணி மேட் பண்ண தெரியுமா அக்கா? ஆ பிரியாணி தெரியுமே ராஜா. ஏ உன்னை கேட்கல, அவங்க லவ்லி ராஜா பேசுகிறாங்க. நீ கம்மா இரு. சும்மா இரு, கம்மா இருங்க, சும்மா இரு. ராஜா அண்ணா வாங்கி கட்டிக்காம போக மாட்டீங்க போல. என்ன சந்தோஷம் உனக்கு? தலை சொட்ட போலையா? ஐயோ ஐயோ அக்கா எப்படி இருக்கீங்க அக்கா? நான் ஒன்று சொன்னேன், உண்மையா சொல்லுவீங்களா அக்கா? உண்மையை சொல்லுவீங்களா அக்கா? என்ன முத்து சொல்லு முத்து. டேய் நல்லவனே சாப்பிட்டியாடா? அக்கா மார்னிங் வேக்கப் டைம். படகோட்டம் பட்டமா துண்டு கட்டமா சடுகுடு கட்டமா.
என்ன முத்து சொல்லு முத்து, நான் சொல்லுகிறேன் முத்து. ஐயோ கடவுளே, என்னால் முடியலையே. இந்த இவங்கிட்டையும் சந்தோஷக்கிட்டையும் முடியலையே, சண்டை பிடிச்சிக்கிட்டே கிடக்குறாங்களே. என்னோட மேரிடுக்கு நீங்கள் தான் பிரியாணி மேட் பண்ணிடுங்க. ஐயோ எனக்கு தெரியாது சாமி, அந்த அளவுல எனக்கு தெரியாது சாமி. உங்கள் பிரியாணியே சூப்பராக இருக்கும், என்னால் பண்ண முடியாது. கம்மாயிரா சும்மா இருந்துடா கம்மாயிருன்னு சொல்லிவிட்டேன்டா தம்பி. நீ கம்முனி ராஜித்குமார், நீ வேற. அக்கா மறந்துடால் நீ வந்து அட சாங்கம் மாற்றி பாடுங்க. என்ன லவ்லி வாங்கி கட்டிக்க, அது என்ன லுங்கியா? அக்கா உங்க கம்மல் ரேட்டு என்ன? என் ஒய்ஃபு கேட்குறா, கம்மல் சூப்பர்னு சொல்கிறா. 40 ரூபா கண்ணா, 40 ரூபா. ஓகேவா? 40 ரூபா. இப்போ மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்க சந்தோஷ்? கொஞ்சம் கேப்பு போட்டுட்டா கிளார் அடிக்குதா? கேப்பு போட்டுட்டா கிளார் அடிக்குதா? ராஜா அண்ட் சந்தோஷ் லவ்வர்ஸா? இப்போதான் பிரியாணி மேட் பண்ண தெரியுமா? எப்பா வீட்டுக்கு சமைக்கிறதும் ஃபங்க்ஷன் சமைக்கிறதும் ஒன்றாப்பா. Thank you அக்கா. ஓகே, உங்கள் ஒய்ஃப்கிட்ட சொல்லு. என்ன பீட்டர் நான் என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? இருங்க. என்ன சொட்டை வேற பிளேஸில் இருக்குது உனக்கு, தலையில் இருக்கு போல ராஜா. 1 கிராம் பஞ்சு 40 ரூபாயா? Good night to all. Peter bro எங்கே போகிறீங்க? பீட்டர் நான் ஏன் அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? இருங்க பீட்டர் அண்ணா. ஹார்ட் பிளஸ் you. என்ன? ஆமாம், கட்டிக்கோ ஒட்டிக்கோ லுங்கியா. ஏன் இப்படி? ஏன்?